Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அதிக அளவில் மக்களுக்கும் சரி நமக்கும் சரி யோசிக்கக்கூடிய சில விஷயம் என்னன்னா பாம்புகளை பற்றி தாங்க. ஏன்னா அந்த பாம்புகள் வந்து பழி வாங்குமா? நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாம்புகளை அடித்தா வந்துட்டு பாதியில் விட்டுறக்கூடாது, உடனே வந்து நெருப்பு வச்சு கொளுத்தி அதுக்கு வந்துட்டு பால் ஊற்றணும், இல்லைனா வந்து அது பன்னெண்டு வருஷம் ஆனால் வந்துட்டு அந்த பழி வந்துட்டு ஞாபகம் வச்சு மனிதர்களை பழி வாங்கும் அப்படி வதந்தின்னு சொல்ல முடியாது. இதை வந்து சில மக்கள் எழுபத்தி எட்டு புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் வந்து இது உண்மை அப்படின்னு சொல்லி நம்பின்னு இருக்காங்க. ப்ளஸ் இன்கூட நானும் நம்பின்னு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ மூலியமா எனக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் கிடைச்சிச்சுங்க. அந்த பதிலை உங்க கூட நான் ஷேர் பண்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாம்புங்க வந்து நீண்ட காலமாவே நிறைய கட்டுக்கதைகள் பல சித்தரிப்புகள்லாம் தவறான எடுத்துக்காட்டுகளுக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது போல பல கதையை பார்த்தீங்கன்னா பாம்புக பழி வாங்கும் தன்மை இருக்குது. அந்த மாதிரி கருத்து பெரும்பாலான நபர்களால நம்பவும் பட்டுட்டு இருக்குது. ஆனா இந்த உலகத்துல சில கிராம பகுதிகளில் பாத்தீங்கன்னா பாம்பை அடிச்சுட்டு பாதியில விட்டுறக்கூடாது, அது திரும்பி வந்து பழி வாங்கும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த பதிவு மூலியமா பாம்புங்க உண்மையிலே பழி வாங்குமா இல்ல பழி வாங்காதா, அறிவியல் உண்மைகளை தெரிஞ்சிக்க அறிவியல் உண்மைகளை தெரிஞ்சுக்க போறோம். பாம்புங்களை பத்தி நாம தெரிஞ்சிக்க கூடிய முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாம்போட நடத்தையை புரிஞ்சு கொள்ளணும். பாம்போட நடத்தையை புரிஞ்சு கொள்றது ரொம்ப ரொம்ப அவசியம். பாம்புகளுக்கு வந்துட்டு குளிர் ரத்தம் கொண்ட உயிரினங்க அது. அதாவது வந்துட்டு பாம்போட ரத்தம் அவற்றின் வெப்பநிலையை கட்டுப்படுத்த சுற்றுச்சூழலையே நம்பி இருக்கு. அதனால முதன்மை கவலையாக இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா பாம்போட வேலை உணவை தேடி சாப்பிடுறது, உயிர் வாழ்வது மட்டும்தான். தேவையில்லாம அடுத்தவங்க மீத கோபம் வைக்கிறதோ பழி வாங்குறது ஆற்றலோ அந்த மாதிரி அறிவாற்றல் திறன்கள் பாம்புக்கு இல்லைன்னு தெள்ள தெளிவா முதல்ல நம்ம புரிஞ்சு. சில பாலூட்டி இனங்கள் பாத்தீங்கன்னா பழி வாங்குற குணம் கொண்டு இருக்குங்க. அதுல மனிதர்களும் அடங்குவான். அதாவது வந்து ஒருத்தன் அடிச்சானா உடனே நம்ம திருப்பி அடிக்கணும், பழி வாங்குற குணம் மனிதர்களுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் இருக்கு. ஆனா பாம்புகளுக்கு இது போல சிக்கலான உணர்ச்சி திறன்கள் இல்லைங்க. செயல்பாடுகள் அனைத்துமே, அதாவது பாம்புகளோட செயல்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா நரம்பியல் மூலமா முதன்மையாக சிந்திக்க வை பாம்போட மூளை அமைப்பு மற்றும் நரம்பியல் செயல்பாடுகள் அனைத்துமே பாம்பு உயிர் வாழ்வதையே முதன்மையா சிந்திச்சிட்டு இருக்கும். கோபம், வெறுப்பு, பழி வாங்குற தன்மை, அது மாதிரி எந்த விதமான உணர்ச்சிகளும் பாம்புகளுக்கு இல்லை. பாம்புகளால மற்ற விலங்குகளை போல குறிப்பிட்ட நபர்களையும் சூழ்நிலை நிகழ்வுகளையும் நினைவில் வச்சுக்கிறதுக்கு முடியாது. பாம்புகள் அதனுடைய உணவு மற்றும் தற்காப்புக்காக சுற்றுச்சூழல் அம்சங்களில் சிலவற்றை நினைவில் கொள்ள முடியுமே தவிர குறிப்பிட்ட நபர்களை அவன் என்னை அடிச்சுட்டான், அவனை நான் பழியே பழி வாங்கித்தான் ஆவேன் அப்படின்னு நினைவில் வைத்து பழி வாங்குற அளவிலான நினைவாற்றல் பாம்புகளுக்கு இல்லை. பாம்புகள் எப்பவுமே பாத்தீங்கன்னா அச்சுறுத்தலை சந்திக்கும் போது, அதாவது பாம்பை வந்து நம்ம அடிக்க போகும்போதோ திடீர்னு பாம்புக்கு தேவையில்லாத ஒரு துன்பம் ஏற்படும் போதோ அந்த மாதிரி நேரத்துல பாம்புகள் அதனுடைய பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்குமே தவிர மற்றபடி மனிதர்களை பழி வாங்காது. அதன் உயிரை மனிதர்களிடமிருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் அசையாம நிற்கும். இல்லைன்னா சில நேரங்கள்ல மனிதர்களை தாக்கி விஷத்தையும் வெளிப்படும். அதனால தற்காப்புக்காக இது வந்து மனிதர்களை தீண்டுமே தவிர பழிவாங்கும் எண்ணத்துடன் எப்பவுமே இருந்ததில்லை. அச்சுறுத்தலுக்கு எதிராக வெளிப்படுத்தும் உள்ளுணர்வு பிரதிபலிப்பும் ஆகுங்க. பாம்புகளை பத்தி புரிந்து கொள்ள முதல்ல அதோட பரிமாண உள்ளுணர்வுகளையும் நாம கருத்தில் கொள்ள வேணும். பாம்புகள் தனித்து வாழ்ற விலங்கு. முதன்மை குறிக்கோள் உயிர் வாழ்வது, இனப்பெருக்கம். அங்கதிகளை பாதுகாக்கிறதுக்காக, மனிதர்களிடம் இருந்தோ விலங்குகளிடம் இருந்தோ பாதுகாப்பா இருக்கிறதுக்காக, அதன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு தற்காப்புக்காக அது வந்து தாக்குமே தவிர பழி வாங்குறத வெளிப்பாடு இல்லை. இதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேணுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேவையில்லாத கட்டுக்கதைகள் நம்பாமல் பாம்புகளும் இந்த உலகத்துல வாழ்ற ஒரு ஜீவராசி அப்படின்னு நீங்க உணர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கைய மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். பாம்பு பழி வாங்குற குணம் இல்லைன்னு அறிவியல் பூர்வமா ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த வீடியோ மூலியமா நீங்களும் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்க பார்த்த உடனே கிராமப்புறங்கள் இருக்கிற மக்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் உண்மைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.